என்ன சொல்ல,
என்ன சம்பவம் நடந்துச்சுங்க சார்? உங்கள் பேரூராட்சி பகுதியில் வெடிகுண்டு சம்பவம் நடந்ததாக சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன?
இன்றைக்கு பேரூராட்சி அலுவலகத்தை உட்கார்ந்து நாளைக்கு கும்பகோணம் கல்வி மாவட்டத்தில் உள்ள மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படித்து அதிக மதிப்பெண் பெற்ற முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பாராட்டு சான்று வழங்கும் நிகழ்ச்சி நாளைய தினம் கும்பகோணத்தில் எஸ்சிடி மகாலில் நடைபெற இருந்தது. அதனுடைய சிறப்பு சிறப்பு விருந்தினராக குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்களுடைய மகள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் திருமதி ஸ்ரீ காந்தி பரசுராமன் அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார்கள். அதை எப்படி செய்ய வேண்டும், நாளைக்கு எங்கே வரவேற்பது, எப்படி திட்டமிடுவது என்பதற்காக நம்மளுடைய பொறுப்பாளர்கள் மயிலாடுதுறை ஐயப்பன், வன்னியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட அமைப்பு செயலாளர் பொறுப்பாளர்களை கலந்து ஆலோசி பேசிகிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் நான் என்னுடைய அறையில், பேரூராட்சி அலுவலகத்தில் உள்ள என்னுடைய அறையில் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது தலைமை ஆசிரியர்களெல்லாம் தொடர்பு கொண்டு நாளைக்கு மாணவர்கள் மாணவிகளை அழைச்சிட்டு நீங்கள் வரணும், ஆசிரியர்களையும் நாங்கள் மேடையில் கௌரவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்கள் டிரைவர் விட்டாந்து என் ரூமில் இருந்து மறிச்சார். என்னை கதவு அதை உள்ள யாரும் வராரு தடுத்தார். அப்போ டமால்னு ஒரு சவுண்டு கேட்டது. அதை கேட்டுட்டு ஏதோ ஆட்கள் வந்திருக்கிறாங்க, சம்பவம் கொலை பண்ணுறதுக்கு ஆள் வந்துடுறாங்கன்னு நினச்சிட்டு பட்டு நான் பாத்ரூம் உள்ள போயிட்டேன். அதுக்கு அடுத்தபடியாக எங்கள் வாசலில் உட்காந்த பையனும் ரூமில் உட்காந்த ஆட்களை தடுக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம கிளம்புற இளையராஜா பசுமை தாயத்தின பொறுப்பாளர் அவர் கையில் வெட்டு விழுந்திருக்கு, டிரைவருக்கு வெட்டு விழுந்திருக்குது, மற்ற உள்ள ஆட்களுக்கெல்லாம் அடித்து விரட்டுக்கிறாங்க. அதையும் உயிரை கூடிய நம்ம கூட உள்ள ஆட்கள் உயிரை பணைய வச்சு இருந்ததுனால இந்த பாதுகாத்து இந்த நேரம் உங்கள்கிட்ட பேட்டி கொடுத்துட்ருக்குறோம். ஆனால் நமக்கு அச்சுறுத்தல் இருக்குது, கொலை மிரட்டல் இருக்குதெல்லாம் அனைவர்களுக்கும் தெரிந்தது, அனைத்து அரசியல் கட்சிக்கும் தெரிந்தது, அனைத்து பொதுமக்களுக்கும் தெரிந்தது, அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரிந்தது. நான் க தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கடந்த ஆண்டு நேரடியாக சென்று பாதுகாப்பு கேட்டு மனு கொடுத்திருந்தோம். எனக்கு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு கால ஐந்து ஆண்டு காலமாக காவல்துறையினர் வீட்டு அளவில் பாதுகாப்பு கொடுத்திருந்தார்கள். ஆயுதம் தாங்கிய போலீசாரை என்னுடைய வீட்டு அளவில் பாதுகாப்பு கொடுத்திருந்தார்கள். வெளியில் செல்வதற்கெல்லாம் கிடையாது. அதனால் வெளியில் செல்வதற்கும் பாதுகாப்பு வேண்டும் என தஞ்சை மாவட்ட காவல்துறை அதிகாரிகளிடம் நேரடியாக சென்று மனு கொடுத்திருந்தோம். அவர்கள் நீங்கள் நீதிமன்றத்தில் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நீதிமன்றத்தில் இரண்டு முறை முறையிட்டோம். அதுக்கு சரியான அனுமதி கிடைக்காததால் அப்படி இருந்தது. ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக மயிலாடுதுறை தொகுதி போட்டியிடுகின்ற காலகட்டத்தில் எனக்கு வீட்டில் போடப்பட்ட போலீஸ் பாதுகாப்பையும் எடுத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்திற்கு மேலாக இந்த போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல் தொண்டர்களுடைய நாங்கள் சகஜமாக பொதுமக்கள், அனைத்து அரசியல் கட்சிகள் யாராக இருந்தாலும் சகஜமாக ஒரு பேரூராட்சி மன்ற தலைவர் ஆகிவிட்டோம் என்ற காரணத்தினால் மக்களோடு மக்களாக பணியாற்ற வேண்டும். நம்ம மருத்துவர் குல நம்ம குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் சொன்னது அடிப்படை நெருங்கி பழக ஆரம்பித்தோம். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு தனியாக இருப்பான் என்று யாரோ திட்டமிட்டிருக்கின்றார்கள், ஏவி விட்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் காவல்துறை அதிகாரிகள் முழுமையாக கண்டிக்கணும், முழுமையாக விசாரணை செய்யணும். இந்த மாதிரி சம்பவம் யாருக்கும் வரக்கூடாது. ஒரு மக்கள் பிரதிநிதி, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பேரூராட்சிகளிலே முதன்மையான பேரூராட்சி ஆடுதுறை பேரூராட்சி என்ற நற்பெயரை எடுத்திருக்கிறோம். அனைத்து
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.